தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் நம்மை நோக்கி கூறுகிறார் இறைவார்த்தையின் வழியாக, ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். ஆம் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் கபிரியேல் தூதரிடமிருந்து வாழ்த்து பெற்றபோது அவர் கடவுளின் வார்த்தைக்கு பதிலளித்தார். இரவும் பகலும் கடவுளின் வார்த்தையை படித்து தியானியுங்கள். அது நிறைவேறும் என்று நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை மேலும் அர்த்தமுள்ளதாகவும் ஆழமாகவும் இருக்கும். ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றார் பேறு பெற்றவர் என்ற இயேசு நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.